ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே டுவெண்ட்டி எயிட்டோட ப்ரோமோ டூ ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. செம்ம தாறுமாறுந்தாங்க சொல்லணும். வைல்ட் கார்ட் என்ட்ரி வைல்டாக வந்துட்டு போய் இறங்கியிருக்காங்கன்னே சொல்லணும். ப்ரோமோ பார்க்கவும் சும்மா தரமாக செய்வாங்கன்னு தான் தோணுது. ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரகனும் Sandra வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே எல்லாரையும் உட்கார வச்சு எல்லார்கிட்டேயும் ஒரு பேடு பேனாலாம் கொடுத்து வச்சுருக்காங்க, பேப்பரெல்லாம். அதில் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரே கொஷின் தான், எதுக்காக இந்த சீசனுக்கு வந்துட்டு கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இது கொஷின் ஆன்சர் எல்லாம் எழுத சொல்லிடுறாங்க. அதை வேலிடேட் பண்ணுற விதமாக வந்துட்டு போய் கார்டனில் நின்றுட்டுருக்காங்க எல்லாமே லைனாக. பிரகனும் Sandra முன்னாடி நின்றுட்டுருக்காங்க. ஒரு ஃபயர் எரிஞ்சிட்ருக்குது ஒரு சின்ன பேரலுக்குள்ளே. அப்போ வந்துட்டு பாரு சொல்கிறாங்க, நான் யாருன்னு நான் வந்துட்டு வேலிடேட் பண்ணுறதுக்காகவும் வந்திருக்கேன், அதே மாதிரி வந்துட்டு நான் ரியலாக இருக்கிறதுக்காகவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே Sandra சிரிச்சுக்கிட்டே, ஓ இப்போ இருக்கிறது தான் ரியலா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை கிழிச்சு அப்படியே தூக்கி அந்த நெருப்புக்குள்ளே போடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே கம்ருதீன் இருக்கிறாரு. ஒரு மாதம் இங்கே இருந்தீங்களே என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவர் அப்படியே முழிக்கிறாரு. என்ன கேம் வந்துட்டு விளையாடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவர் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேப்பரை டக்குன்னு கிழிச்சிடுறாரு. Prajin கிழிச்சு எடுத்துகிட்டு போய் போட்டுட்டுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், உங்களுக்கு ஒரு விஷயம் கரெக்டுன்னா எனக்கு ஒரு விஷயம் கரெக்டாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அது சொல்லிகிட்டே இருக்கிற கேப்பில் பிரகன் வந்துட்டு பேப்பரை கிழிச்சு டப்புன்னு தூக்கி போட்டு போயினேங்கிறாரு. It's so rude அப்படின்ட்டு அரோரா வந்துட்டு பேசுகிறாங்க. ஏம்மா இத்தனை நாள் எங்கம்மா போனேன், இந்த பேச்செல்லாம் எங்கம்மா போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த நாலு பேரும் இருக்கிற எல்லாரையும் வச்சு செய்யணுங்க. அப்படி கண்டிப்பாக செஞ்சாங்கன்னா இந்த நாலு பேரில் ஒருத்தர் ஃபைனல்ஸ் வந்துட்டு வின் பண்ணுறதுக்கு கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ என்னமோ கண்டென்ட் கொடுக்கறதா நினச்சி உள்ளே இருக்கிறவங்க எல்லாம் ஓவராக ஆடிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் அரோரா எலிமினேட் ஆகணும்னு நம்ம வேண்டிக்கிறோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.